தமிழக அமைச்சரவையில் பல்வேறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகள் அல்லது அவர்கள் பொது இடங்களில் பேசிய பேச்சுக்களை பற்றிய அவதூறு பேச்சுக்களை பற்றிய வழக்குகள் என்று தமிழக அமைச்சரவை இன்று அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளால் ஒரு மக்கள் எப்படி அந்த அமைச்சரவையை பார்க்கிறார்கள் என்றால், எந்தவித தவறும் செய்கின்றவர்களை அமைச்சர்களாக ஏன் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்விதான் எல்லாத்துக்கும் எழுகிறது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம் நம்முடைய அமைச்சர்களை பற்றி அவர்களுடைய இன்டெகிரி பற்றி எல்லாம் கேள்வி கேட்டதற்கு பின்பாக கூட மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை பாதுகாக்கிறார் என்றால் எப்படி அவர்கள் நேர்மையான ஆட்சியை தர முடியும்? தொடர்ச்சியாக சட்டப்பேரவையிலே கூட வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை எழுப்புகிறது. எங்களுக்கு அனுமதி கிடைக்கின்ற போதெல்லாம் எடுத்தும் அதை பேசுகிறோம். ஆனால் இப்போது தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற பேஸ்ல ரிப்போர்ட் இல்ல. அமைச்சர்கள் மீது ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் இது மக்களுடைய நம்பிக்கையை இந்த அரசாங்கம் இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை, மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டிற்கு ஆளாக இருக்கக்கூடிய அமைச்சர்களை அமைச்சரவையில் வைத்திருக்க கூடாது. திராவிட மாடல் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மாடல் என்றால் உங்கள் திராவிட மாடல் அரசாங்கத்தில் ஏன் இத்தனை அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட அமைச்சர்கள் அங்கு இருக்கிறார்கள்? மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உண்மையாகவே வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையான ஆட்சியை கொடுக்கிறார் என்றால், ஏற்கனவே எங்களோட கோரிக்கை இருக்குது, அமைச்சர் பொன்முடி அவர்களை நீக்க வேண்டும். இந்து சமய சின்னங்களை பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அவர் அந்த பதவியில் தொடரக்கூடாது அப்படிங்கிறது எங்க கோரிக்கை. உயர்நீதிமன்றமும் தானாக முன்வந்து வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதே போல மதுவிலக்குத்துறை அமைச்சர் உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்தினுடைய அமைச்சர்களை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார் என்றால் இது தமிழகத்திற்கே ஒரு இழுக்காக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அமைச்சரை இன்னும் ஏன் முதலமைச்சர் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்? ஆக இந்த கேள்விக்கெல்லாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் விரைவில் பதிலளிப்பார் என நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
மேம், நேற்று சட்டப்பேரவையில் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது நீங்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கீங்க, அதுக்கு இன்னும் பதில் வரல.
அது திருப்பி நான் போய் கேட்கிறேன். ஏன்னா நிறைய கவன ஈர்ப்பு தீர்மானம் நம்மளோட சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் அது பதில் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறாங்க பாரு, இல்லைன்னா விவாதத்துக்கு எடுத்துக்கிறல சிக்கல் இருக்கும் பாரு. ஆனா தொடர்ச்சியா நான் வலியுறுத்திட்டு தான் இருக்கேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.